இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number fifty two, third floor, three B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai ஆறு லட்சத்து முப்பத்தி நான்கு. திண்டுக்கல் எம் எம் கோவிலூரை சேர்ந்த விவசாயி முகமது நஸ்ருதீன். இவர் திண்டுக்கல் எஸ்பி பிரதீப்பிடம் தன்னுடைய இரண்டு மாடுகள் காணாமல் போனதாகவும் அதை கண்டுபிடிக்க நடவடிக்கை எடுக்கவும் மனு கொடுத்தார். இந்த மனு தொடர்பாக திண்டுக்கல் தாலுகா போலீஸ் ஸ்டேஷனில் செப்டம்பர் ஐந்தில் இன்ஸ்பெக்டர் சந்திரமோகன் மாடு காணாமல் போனதாக கொடுத்த புகாரின் பேரில் முகமது நசுருதீன், அவரது மகன் முகமது உசேன் ஆகியோரை விசாரணை செய்தார். விசாரணையை முகமது உசேன் தனது அலைபேசியில் வீடியோவாக எடுத்தார். இதை பார்த்த இன்ஸ்பெக்டர் சந்திரமோகன் ஏன் வீடியோ எடுக்கிறாய் என்று கூறி அவருடைய அலைபேசியை பறிக்க முயன்றபோது இன்ஸ்பெக்டரின் டிரைவர் போலீஸ்காரர் உஃபைத் ரஹ்மான் முகமது உசேனை தாக்கியுள்ளார். இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலானது. இன்ஸ்பெக்டர் சந்திரமோகனை இந்த சம்பவத்தை தடுக்க தவறியதாலும் முறையற்ற வகையில் நடந்து கொண்டதாக கூறி பணியிட மாற்றம் செய்தார்.
டேய், என்னடா பண்ற? சொல்றா.
ஏய், சார், அதே சார், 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 ஒரே நிமிஷம்.
டேய்,
ஒண்ணும் இல்லை சார். ஏய், செல்போன் இது பண்றது.
யாரா நீ? போலீஸ் ஸ்டேஷன் நீ யாரா எனக்கு?
Sir, sir, sir.